அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோரில் நம்ம எப்படி நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டுலேருந்து ஒரு நெருக்கி அந்த கொஷின்ஸை வந்து நம்ம அடிக்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து உரைநடை அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வரிக்கு வரி மனப்பாடம் பண்ணணும். இந்த விஷயங்களும் சில விஷயங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை ஃபஸ்ட் நம்ம பார்த்துருவோம். அதன் அடிப்படையில் இப்போ அலகு ரெண்டு, அதாவது தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு, அந்த டாப்பிக்கில் பகுதி ஈல அலகு ரெண்டில் சொல்லகராதி, அதில் வந்து ஒரு பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்க. அதில் வந்து ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல் அப்படின்ற டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஒரு சொல் ப ஒரு பொருளை குறிப்பதும் உண்டு, பல பொருளை குறிப்பதும் உண்டு. ஒரு சொல் ஒரு பொருளை குறிப்பது உண்டு, பல பொருளையும் குறிப்பது உண்டு. அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மரம். மரம் ஒரு பொருள் குறித்தது. மரம்ன்றது என்னது அப்படின்னா ஒரே ஒரு பொருளை தான் குறிக்கும். ஆனால் தாமம் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா, தாமம்னா வந்து மலர் மாலை, அச்சம், இடம், உடல், ஒழுங்கு, கயிறு, ஒளித்தொகுதி, கொன்றை மரம், நகரம், பறவைகளின் கழுத்து ஆரம், பூ, பெருமை, போர்க்களம், மணிகள், கோத்த அணிகலன், மலை, மாலை, தலைப்பின்னல், வகையில் ஒன்று, யானை, விருப்பம், வீடு என பல பொருள் குறித்தது. இதான் வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்ன சொல்கிறாங்க, தாமம். அப்படின்னா தாமத்துக்கு என்னென்ன பொருள் பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மலர் மாலை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அதுக்கப்புறம் மலை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. மலர் மாலை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. மாலைன்னு சொல்கிறான். தாமம்னா மாலை அப்படின்றான். தாமம் அப்படின்னா வந்து அச்சம், பயப்படுறது அச்சம். தாமம்னா இடம், தாமம்னா உடல், தாமம்னா ஒழுங்கு, தாமம்னா கயிறு, தாமம்னா ஒளித்தொகுதி, தாமம் கொன்றை மரம், தாமம் நகரம், தாமம் பறவைகளின் கழுத்து ஆரம், தாமம் பூ, தாமம்னா பெருமை, தாமம் போர்க்களம், தாமம் மணிகள், தாமம் கோத்த அணிகலன், தாமம் மலை, தாமம் மாலை, தாமம் தலைப்பின்னல், தாமம் வகையில் ஒன்று, தா தலைப்பின்னல் வகையில் ஒன்று தான் வந்து என்னது தாமம். தலைப்பின்னல் வகையில் ஒன்று தான் வந்து என்னது தாமம். தலைப்பின்னல் வகையில் ஒன்று தாமம். யானை தாமம். தாமம்னா விருப்பம், தாமம்னா வீடு, தாமம் அப்படின்னா பல பேர்கள் இருக்குது இந்த மாதிரி. தாமம்னா என்னது? தலைப்பின்னல் வகையில் ஒன்று, வகையில் ஒன்று கிடையாது, தலைப்பின்னல் வகையில் ஒன்று அப்படின்றாங்க. ஓகேங்களா? இவ்வாறு பல பொருள் குறித்த சொல் ஒரு தொடரில் வரும்பொழுது எவ்வாறு பொருள் கொள்வது என்பதற்கு சான்றோர்கள் வழிகாட்டியுள்ளனர். பல பொருள் குறித்த சொல்லை ஒரு தொடரில் பயன்படுத்தும் பொழுது வினை, சார்பு, இனம், இடம் என்பனவற்றை குறிக்கும் சொற்களை சேர்த்து சொல்லி அதன் பொருளை தெளிவுபடுத்துதல் மரபு. இது இப்படி சொல்கிறாங்க. இவ்வாறு பல பல பொருள் குறித்த ஒரு சொல் தாமம்னா இந்த மாதிரி பல பேர் இருக்குது. இந்த மாதிரி பல பேர் வர்றதா சான்றோர்கள் வழிகாட்டியிருக்காங்க. பல பொருள் குறித்த சொல்லை ஒரு தொடரில் பயன்படுத்தும் பொழுது அதோட வினை, வினைன்னு என்னது? செயல்னு சொல்லுவோம். வினை, சார்பு, இனம், இடம் என்பனவற்றை குறிக்கும் சொற்களை சேர்த்து சொல்லின் அதன் பொருளை தெளிவுபடுத்துதல் மரபு. வினை என்னது? அதோட செயல், சார்பு, இனம், இடம் என்பவற்றை குறி என்பனவற்றை குறிக்கும் சொற்களை சேர்த்து சொல்லின் அதன் பொருளை தெளிவுபடுத்துதல் மரபு. பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னு என்னது? இதழ் சொல்லலாம். இதழ்னா என்னது? இதழ் என்னும் சொல் பூவின் இதழ். இதழ்னா என்ன அர்த்தம்? பூவின் இதழ், உதடு, பூவின் இதழ், அதுக்கப்புறம் வந்து இதழ்னு என்ன அர்த்தம்? உதடுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இதழ்னு என்ன அர்த்தம்? கண் இமை. இதழ்னா என்ன அர்த்தம்? பனை ஏடு. இதெல்லாம் என்ன அர்த்தம்? பனை ஏடு. இதெல்லாம் என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் நாளிதழ். இதெல்லாம் என்ன அர்த்தம்? நாளிதழ். ஆகிய பல பொருட்களை தருவதால் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் என்பர். ஆனால் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னா என்னது? அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் என்ன அர்த்தம்? பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையேடு, நாளிதழ் ஆகிய பல பொருட்களை தருவதால் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் என்பர் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஓகேங்களா, அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அடுத்தது என்னது அப்படின்னா ஒரு சொல்லிற்கு இணையான என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல். ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல் அப்படின்றாங்க. எடுத்துக்காட்டு சொல்லுதல். ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல். ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் என்னென்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எடுத்துக்காட்டு சொல்லுதல் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சொல்லுதல் அப்படின்னா பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்புதல், மொழிதல். இதெல்லாம் என்ன அர்த்தம்? ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொற்கள். ஒரு சொல்லிற்கு பேசு அப்படின்னா சொல்லுதல் அப்படின்னு அர்த்தம். விளம்புதல் சொல்லுதல், செப்புதல் சொல்லுதல், உரைத்தல் சொல்லுதல், கூறல் சொல்லுதல், இயம்பல் சொல்லுதல், மொழிதல் சொல்லுதல். இதெல்லாம் என்ன என்னது? ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொற்கள். ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா இது வந்து எக்ஸாம்பிள் இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு கேள்வி மாதிரி இதை கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுக்கு என்ன அது புகழ் இசைவு. இது வந்து ஒரே பொருள் தான் தருது, ஆனால் ரெண்டு பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க. புகழ் இசைவு. இதுக்கு ஆன்சர் வந்து என்னது அப்படின்னா புகழ் இசைவு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு என்னது? இதில் வந்து திங்கள். திங்களுக்கு வந்து என்னென்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதில் வந்து ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் வந்து இசைக்கு ஈக்குவலானது என்னது அப்படின்னா புகழ் இசைவு. ஆன்சர் வந்து புகழ் இசைவு. இதுவே ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து என்னது? திங்கள். திங்களுக்கு வந்து க ரெண்டு பொருள் என்ன இருக்குது? ஒன்று சந்திரன் சொல்லுவோம், இன்னொன்று வந்து என்னது? மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதுவே ஒரு பொருள் தரும் பல சொற்களில் சொல்லுதலுக்கு என்னென்ன பார்த்தோம் நம்ம இப்போ தான் பார்த்தோம். செப்புதல், கூறல். சொல்லுதலுக்கு இன்னொரு பேர் என்னது? செப்புதல், கூறல் அப்படின்றான். செப்புதல், கூறல். அதுக்கப்புறம் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிள்ளை குட்டி. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிள்ளை குட்டி. பிள்ளை குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பிள்ளை, குட்டி, மடலி, வடலி ஆகிய கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னா இளம் பயிர் வகை. இதை வந்து எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இளம் பயிர் வகையை குறிக்கிறது. பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இதை வந்து இளம் விலங்கினத்தை குறிக்குதா, தென்னை ஓலையை குறிக்குதா, இலைகளை குறிக்குதா, இளம் பயிர் வகையை குறிக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா எதை குறிக்குது? இது வந்து இது வந்து இளம் பயிர் வகையை குறிக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து என்னது? இளம் பயிர் வகை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அணி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அணி. இதுக்கு என்ன ஆன்சர் வந்து என்னது? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோம்னா அணிகலன், அழகு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அணிக்கு வந்து ஆன்சர் வந்து என்னது? அணின்னு எதை சொல்கிறோம்? அணி வந்து அணிகலன்னு சொல்கிறோம். அடுத்து வந்து என்ன சொல்கிறோம்? அழகு. இதான் வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அழகு. அதுக்கப்புறம் மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பொருள் தரும் சொல்லை தருக.
இது வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்கூல் புக்கிலே இருக்குது அந்த விஷயம் தான். மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பொருள் தரும் சொல்லு வந்து என்னது? மா. மாக்கு தான் வந்து என்ன என்ன பேர் இருக்குது? மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பொருள் தரும் சொற்கள் வந்து என்னது? மா அப்படின்றாங்க. ஓகேங்களா? மதி என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. மதினா என்னது? சூரிய. மதினா என்னது நமக்கு? மதினா வந்து பார்த்தோம்னா சந்திரன். மதினா என்னது? சந்திரன். அதுக்கு எதிரான தவறான பொருள் அப்படின்னு மதினா என்னது? மதினா சந்திரன் சொல்லுவோம். தவறான பொருள்னா என்னது சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே பகலவனை சொல்கிறாங்க. அப்படின்னா மதினா நம்ம அறிவை சொல்லுவோம். மதி இல்லையா மதிக்கெட்டு போயிட்டேன்னு சொல்லுவோம். மதினா நான் அறிவு, மதினா என்னது நிலவு, மதினா என்னது ஞானம். அப்படின்னா பகலவன் என்னது? சூரியனை குறிக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா என்ன இருக்குது? வேலம் என்பதன் பொருள் என்ன? வேலம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேலம் என்பதன் தவறான பொருள். வேலம் என்பதன் வேலம்னு என்னது? வேலம்னா யானையை சொல்கிறோம். இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க? களிறு யானையை சொல்லுது. பிடினா பெண் யானை, பெண் பெண் யானையை சொல்லுது. இந்த சிங்கம் வேலை சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தோம்னா சிங்கம் தான் வந்து என்னது நமக்கு அப்படின்டா தவறான பொருள் வந்து சிங்கம். கேசரினா தான் சிங்கம். ஓகேங்களா? களிறு, வேலம் இதெல்லாம் வந்து இப்போ யானையை குறிக்கும் சொல்கள். களிறுனா ஆண் யானை, பிடினா பெண் யானை. ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு அப்படின்றாங்க. ஈ என்பதன் தவறான பொருள் வந்து என்னது? ஈ அப்படின்னா என்னது? ஈ என்பது வந்து ஒரு உயிரெழுத்து. ஈ ஈ என்பது ஒரு வகை பறவை. ஈ என்பது ஒரு அணிகலன். ஈ என்பது பகிர்ந்து கொடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா ஈனா என்ன? அது தவறானதுன்னா அணிகலன். அப்படின்னா ஈக்கு வந்து என்னென்ன பொருள் சொல்லலாம்? ஈக்கு வந்து உயிரெழுத்துன்னு சொல்லலாம். ஈயை வந்து ஈயை வந்து ஒரு வகை பறவைன்னு சொல்லலாம். ஈயை வந்து பார்த்தோம்னா பகிர்ந்து கொடு அப்படின்னா அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அது ஒரு புறநானூரில் ஒரு பாட்டு, ஈயன இரத்தல் வேண்டாம்னு ஒரு பாட்டு கூட இருக்குது. சரி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு, மூசு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்களை எதனை குறிக்கும்? ஒரு பொருள் தரும், கரும் போட்டிருக்காங்க, அது தப்பு, க தரும். ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வடு, மூசு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இதெல்லாம் பிஞ்சு வகையை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் எதனை குறிக்கும்? இதெல்லாம் வந்து எதை சொல்கிறாங்க? வடு, மூசு, குறும்பை, கச்சல் எதை குறிக்கும்? பிஞ்சு வகையை குறிக்கும். பின்வரும் சொற்களை இரு பொருள் தருமாறு தொடரில் அமைத்து எழுது அப்படின்றாங்க. இதில் வந்து ஆறு, விளக்கு, படி, சொல், கல், மாலை, இடி. இது வந்து பார்த்தோம்னா எடுத்துக்காட்டு. ஆறு வந்து என்ன? ஈ ஆறு கால்களை கொண்டது. தஞ்சாவூரில் காவிரி ஆறு பாய்கிறது. விளக்கு, இலக்கண பாடத்தை விளக்கி கூறு, அதான் விளக்கு. அறியாமை என்னும் இருளை போக்குவது கல்வி என்னும் விளக்கு. ஓகேங்களா? படி, காலையில் தினமும் படி, மாடி படி ஏறி வா. இந்த மாதிரி படி, ஒரு பொருள் தரும் இரு சொற்கள், இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சொல் சொற்கள் சொந்த சேர்ந்தால் பாமாலை, பெரியோர் சொல் கேட்டு சிறியோர் நடக்க வேண்டும். சொல் சொற்கள் சேர்ந்தால் வந்து என்னது அப்படின்னா பாமாலை, பெரியோர் சொல் கேட்டு சிறியோர் நடக்க வேண்டும் அப்படின்றாங்க. கல் அப்படின்னா வந்து என்னது? கற்களால் ஆனது கோபுரம், இளமையில் கல். இந்த மாதிரி ஒரே ஒரு பொருள் ஒரு ஒரு பொருளாக இருக்கும், ஆனால் ரெண்டு ஒரு சொ ஒரு சொல்லாக இருக்கும், ஆனால் ரெண்டு பொருள் தரும். மாலை, நேற்று மாலை பூங்காவிற்கு சென்றேன், பூ மாலை நல்ல மனம் வீசியது. இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்க. இடி இடிக்க சப்தம் கேட்டது, தவறுகளை கண்டால் இடித்துரைத்தல் வேண்டும். அதான் இடிப்பாறை இல்லாத எமரா மன்னன் கெடுப்பார் இல்லைனும் கெடும் சொல்லுவாங்க. அதான் தவறுகளை கண்டால் இடித்துரைத்தல் வேண்டும். இடி இடிக்கும் சத்தம் கேட்டது. இடின்னு ஒரு ஒரு சொல்லு தான், ஆனால் ரெண்டு பொருள் இருக்குது. இதே மாதிரி ஒரு பொருள் தரும் ரெண்டு சொற்கள், பல சொற்கள் இருக்குது அப்படின்றாங்க. அப்படி என்னென்ன இருக்குது அப்படின்னா அரசனை குறிக்கும் சொல் என்னது அப்படின்னா கோ.
அரசன்னா வந்து என்னது? கோ அப்படின்றாங்க. இதே அரசன் என்ன சொல்கிறோம்? கொற்றவன். அரசன்னா காவலன், அரசன் வேந்தன், அரசன் மன்னன், அரசன் ராஜா, அரசன் கோன். இதெல்லாம் வந்து என்னது? ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரசன்னா கோ, அரசன்னா கொற்றவன், அரசன்னா காவலன், அரசன்னா வேந்தன், அரசன்னா மன்னன், அரசன்னா ராஜன், அரசன்னா கோன். இதெல்லாம் வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அமைச்சர் மந்திரர் சூழ்வோர், அமைச்சர் மந்திரர், அமைச்சர் சூழ்வோர், அமைச்சர் நூலோர், அமைச்சர் மந்திரிமார். அப்படின்னா அமைச்சர்னா சூழ்வோர், அமைச்சர்னா நூலோர், அமைச்சர்னா மந்திரிமார், அமைச்சர்னா இன்னொன்று பேர் என்னது? மந்திரர் அப்படின்றாங்க. மந்திரர்ன்றாங்க அமைச்சரை. அதுக்கப்புறம் வந்து அழகு. அழகுன்னு என்ன அர்த்தம்? அழகு என்பது அணி, அழகு என்பது வடிவு, வடிவான பொண்ணுன்றாங்க, அழகான பொண்ணு. அழகுன்றது வனப்பு, அழகுன்றது பொலிவு, அழகுன்றது எழில். அப்படின்னா அழகுக்கு வேறு பேர் என்னென்ன? அழகுக்கு வந்து அணி, அழகுக்கு வடிவு, அழகுக்கு வனப்பு, அழகுக்கு எழில் என்ற பெயர்கள்லாம் உண்டு. அழகுக்கு வேற என்ன பொருள் இருக்குது? அடி. அடி. அதுக்கப்புறம் அடின்னு அடியோட பொருள், அடி ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு சொல்லை வந்து பல பொருள் இருக்குது. அடியை வந்து பல சொற்களாக சொல்கிறாங்க. அடி அப்படின்னா என்னது? கழல். அடி அப்படின்னா கால், அடி அப்படின்னா தாள், அடி அப்படின்னா பதம், அடி அப்படின்னா பாதம். பாதம்னா அடி. ஒரு ஒரு அடி அடிச்சுவாங்க அப்படின்னா ஒரு ஒரு அடி அப்படின்னா பதம், ஒரு அடி அப்படின்னா தாள், ஒரு அடி அப்படின்னா கால், அடினா கழல். அணிதல். அணிதல்னா என்ன அர்த்தம்? அஞ்சாவது வந்து அணிதல். அணிதல்னா அலங்கரித்தல், அணிதல் சூடுதல், அணிதல் தரித்தல், அணிதல் புனைதல், அணிதல் பூணல், அணிதல் மிளைதல். இதெல்லாம் வந்து என்னது அப்படின்னா அணிதலுக்கு ஒரு சொல்லு தான், ஆனால் பல பேர்கள் இருக்குது. அணிதல் அலங்கரித்தல், அணினா சூடுதல், அணினா தரித்தல், புனைதல், பூணல், மிளைதல். இதெல்லாம் வந்து என்னது? அணிதலுக்கு வழங்கும் வேறு பெயர்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அந்தணர். அந்தணர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்தணர்னா பார்ப்பனர். அந்தணர்னா என்ன அர்த்தம்? பார்ப்பனர். அந்தணர்னா பிராமணர். அந்தணர்னா பூசகர். அந்தண அந்தணர்னா பூசுரர். அந்தணர்னா இன்னொரு பேர் என்னது? பூசுரர். அந்தணர்னா மறையவர். அந்தணர்னா வேதியர். அந்தணர்னா பார்ப்பனர், அதான் பார்ப்பார். அந்தணர்னா பார்ப்பார், பார்ப்பனர்னு சொல்லுவாங்க. அந்தணர்னா பிராமணர், அந்தணர்னா பூசகர், அந்தணர்னா பூசுரர், அந்தணர்னா மறையவர், அந்தணர்னா வேதியர். அதுக்கப்புறம் ஏழாவது வந்து அக்னி. அக்னினா நெருப்பு. அக்னி அப்படின்னா தழல். அக்னினா தீ, அக்னினா நெருப்பு, அக்னினா தழல், அக்னினா தீ. அதுக்கப்புறம் அச்சம்னா பயம். எட்டாவது அச்சம்னா பயம், அச்சம்னா பீதி, அச்சம்னா உட்கு. அச்சம்னா பயம், அச்சம்னா பீதி, அச்சம்னா உட்கு. உட் உட்குன்னு என்ன அர்த்தம்? அச்சம்னு அர்த்தம். அடைக்கலம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அடைக்கலம்னா சரண் புகுதல். அடைக்கலம்னா சரண் புகுதல். அடைக்கலம்னா அபாயம் அடைதல். அடைக்கலம்னா கையடை. அடைக்கலம்னா கையடை. அடைக்கலம்னா அபாய அபாயம் புகுதல். அடைக்கலம்னா சரணடைதல். சரண் புகுதல், அபாயம் அடைதல், சரண் புகுதல். அபாயம் அப்படின்னா என்ன? அது ஆபத்து. பத்தாவது என்ன? அபாயம்னா ஆபத்து. அபாயம்னா இடையூறு. அபாயம்னா துன்பம். அபாயம்னா என்ன? அது துன்பம். அரக்கன் அப்படின்னா ரக் ராக்கதன். அரக்கன் அப்படின்னா நிருதன். அரக்கன்னா நிசிதரன், நிசிசரன். அரக்கன்னா என்னது? நிசிசரன். ஓகேங்களா? அரக்கன்னா ரக்க ராக்கதன், அரக்கன்னா நிருதன். நிருபன்னா அரசன் அர்த்தம். இதுவே அரக்கன்னா நிருதன் அர்த்தம். அரக்கன்னா நிசிதரன். ஓகேங்களா? அது பன்னெண்டு. அல்லல்னா இன்னல், அல்லல்னா துயர், அல்லல்னா இடும்பை. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர்னு சொல்லுவாங்க. அல்லல்னா துன்பம், அல்லல்னா துயர், அல்லல்னா இடும்பை.
ஓகேங்களா? ஆசிரியன் என்பவர் உபாத்தியாயன், ஆசிரியன் என்பவர் ஆசான், ஆசிரியன் தேசிகன், ஆசிரியன் குறவன், ஆசிரியன் குறவன், ஆசிரியன் தேசிகன், ஆசிரியன் உபாத்தியாயன், ஆசிரியன் இன்னொரு ஆசகன், ஆசான் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தது அப்படின்னா அரசி. அரசின்னா என்னது? ராணின்னு அர்த்தம். அரசின்னா என்ன அர்த்தம்? ராணி. அரசினா ராணின்னு அர்த்தம். அரசி அப்படின்னா தலைவின்னு அர்த்தம். அரசி அப்படின்னா இறைவின்னு அர்த்தம். அப்புறம் அம்பு அப்படின்னா கணைன்னு அர்த்தம். அரசினா இறைவி. அதான் இறைவனாய் தந்த இறைவியன்னு ஒரு பாட்டு கூட சொல்லுவாங்க. அரசினா என்னது? இறைவி. அரசினா தலைவி, அரசினா ராணி. அம்பு அப்படின்னா கணை, அம்புனா அஸ்தரம், அம்புனா சரம், அம்புனா பாணம், அம்புனா வாளி. ஓகேங்களா? அம்புனா வாளி, அம்புனா பாணம், அம்புனா அஸ்தரம், அம்புனா சரம். அருள்னா இரக்கம், அருள்னா கருணை, அருள் புரிவாயா அப்படின்னுவாங்க. அருள்னா தயவு, அருள்னா கிருபை, அருள்னா வந்து அபாயம். இறைவன் அருளால் நல்லா இருக்கும், இறைவன் கருணையால் நல்லா இருக்கும், இறைவன் இரக்கத்தால் நல்லா இருக்கும், இறைவன் தயவுனால் நல்லா இருக்கும். அப்படின்னா அருள் என்ன அர்த்தம்? கிருபை, அபயம், இரக்கம், தயவு, இதெல்லாம் வந்து என்ன அது அருளை குறிக்கிற வேறு சொல்கள். ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் பல சொ ஒரு ஒரு சொல்லு தான், பல பொருள். அழகு அப்படின்னா அணி, அழகுனா வடிவு, அழகுனா வனப்பு, அழகுனா பொலிவு, அழகுனா எழில், அழகுனா கவின், கவின் அழகுனா அழகுனா கவின். அறிவு அப்படின்னா உணர்வு, அறிவுனா உணர்வு, அறிவுனா உரம், அறிவுனா ஞானம். ஓகேங்களா? மதினாலும் அறிவு தான். ஓகேங்களா? அறிவுனா மேதை, அறிவுனா விவேகம். அறிவுனா என்ன அர்த்தம்? விவேகம். அறிவுனா விவேகம். ஓகேங்களா? இந்த இந்த இது வந்து பார்த்தோம்னா ஒரு சொல். ஓகேங்களா? ஒரு சொல்லு தான், ஆனால் என்னது இணையான வேறு பல சொற்கள் இருக்குது அப்படின்ட்டு இருக்கான். ஓகேங்களா? இதை மட்டும் திரும்ப திரும்ப நீ ஒன்றுக்கு ரெண்டு தடவை போட்டு போட்டு கேட்டீங்கனாலே போதும், நல்லா நின்றுக்கிறோம். அன்புனா நேசம், அன்புனா ஈரம், அன்புனா நேயம், அன்புனா பரிவு, அன்புனா பற்று, அன்புனா கருணை, அன்புனா கருணை, அன்புனா பற்று, அன்புனா பரிவு, அன்புனா நேயம், அன்பு ஈரம், அன்புனா நேசம். ஓகேங்களா? இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நம்புகிறோம். இது பிடிச்சிருந்தா வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகேங்களா? இந்த வகுப்பை திரும்ப திரும்ப ஒன்றுக்கு ரெண்டு தடவை போட்டு போட்டு கேளுங்க. இதை போட்டு போட்டு கேட்டாலும் நல்லா நின்றுக்கிறோம் உங்களுக்கு. உங்களை தொடர்ச்சியான வகுப்பை நீங்கள் வாங்க, நம்ம பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.